ஓம் சிவாய நம. நமக்குள்ள பல வருட காலமாக இருக்கும் ஒரு வாதம், இந்த உலகிலேயே மிகச் சிறப்பான படைப்பு எது அப்படின்றது இல்லையா? ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஈசன் ஏதேனும் பாகுபாடோட ஒரு படைப்பை படைத்திருப்பானா சொல்லுங்க? தர்மத்தின் தலைவன் அவன். அவன் இந்த உலகில் ஏதோ ஒரு உயிரினத்தையோ படைப்பையோ படைக்க நேர்ந்தால் அவை எல்லாத்துக்குமே சமமான முக்கியத்துவம் இருப்பதை அவனே உறுதி செய்து விடுவான். அதுதான் மிகவும் சத்தியம். ஒரு புழுவாக இருக்கட்டுமே, அது என்ன உலகத்துக்கு அவ்வளோ பெரிய நன்மை செஞ்சிடுதா அப்படின்னு கேட்டா, அந்த புழுவானது மண்ணை துளைத்து துளைத்து மக்கும் பொருள்களை உண்டு கழிக்காவிட்டால் எங்கிருந்து வரும் தாவரங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள்? உண்மைதானே? தாவரங்கள் அழிய நேரிடுமேயானால் உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் கூடிய விரைவில் அழிவை நோக்கிவிடும் என்பது நாம் அறிந்த உண்மைதான். ஆக எல்லா உயிர்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு பின்னிக்கொண்டே உலகில் வாழ்கின்றன. இதில் யார் சிறந்தவர்கள் என்று கேள்வியும் வேண்டாம், பாராபட்சமும் வேண்டாம். இருக்கும் வரையில் இயற்கையை நேசித்து ஈசன் அருளியவற்றுக்கு நன்றி கூறி அவற்றை நேர்த்தியான முறையில் பயன்படுத்தி செல்வோம். ஓம் சிவாய நம.